Hello guys, welcome to Nandhini Priya LifeStyle. வெள்ளிக்கிழமை நைட்டு இந்த vlog எடுக்கிறேன். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா திருவிழா நடக்குது. மயிலாடுதுறை அம்மா வீட்டில் இருக்கேன். அழகாக தோரணம்லாம் போட்டு லைட்லாம் ஃபுல்லாக செட் பண்ணியிருக்காங்க. சனிக்கிழமை விடிய காலைல பார்த்தீங்கன்னா சாமி ஊர்வலம் வருவாங்க. நைட்டு எங்கள் வீட்டில் டின்னர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொலக்கொலா உருண்டை, கார உருண்டைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பெல்லாம் ஊற வச்சு அரைச்சிருக்காங்க, தேங்காய் துருவிருக்காங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் இந்த விலாகில். நல்லெண்ணெய் தான் இந்த ரெசிபிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிருக்காங்க. கூட உளுந்து கடுகு போட்டு தாளிக்கிறாங்க. இந்த ரெசிபி ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. அடுத்து பெருங்காயம் ஆட் பண்ணுறாங்க. பருப்புலாம் சேர்த்துருக்கிறதுனால நிறையாவே கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்து கருவேப்பிலை போடுறாங்க. தண்ணியில் தான் நம்ம செஞ்சு வச்சுருக்க மாவை போட்டு கொதிக்க விட போகிறோம். இது பார்த்திங்கன்னா கிரைண்டரில் நம்ம மாவு அரைச்சதுக்கப்புறம் தண்ணி எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கிறாங்க. அந்த மாவு எப்படி அரைக்கணும்னு சொல்கிறேன். இப்போ ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கிறீங்கன்னா ஐம்பது கடலப்பருப்பு, ஐம்பது துவரம்பருப்பு ஊற வச்சு அரைக்கணும். அரிசி அரைக்கும் போது கூடவே காஞ்ச மிளகாவும் சேர்த்து அரைக்கணும். காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். துருவல் அப்படியேவும் சேர்க்கலாம். நீங்கள் ரொம்ப சக்க சக்கையாக வரும்னு ஃபீல் பண்ணால் மிக்சியில் லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி சேர்க்கலாம். துருவலாக சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாவில் கொஞ்சம் உப்பும் சேர்த்து நம்ம கிளறிக்கலாம். லட்சுமி அத்தை பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் போயிருந்தாங்க. அங்கேருந்து ஷன்விக்கு இந்த ஸ்கூட்டர்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. லட்சுமி அத்தை வந்து எங்கள் அப்பாவோட அக்கா. ஷன்வி வீட்டில் இருக்கிறதுனால குட்டீஸ் எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க. செம்ம ஜாலியாக இருக்கும். உனக்கு அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
எங்க அப்பா தான் பிடிக்கும்.
கேமரா பார்த்து சொல்லுங்க, யாரை பிடிக்கும்?
எங்க அப்பா தான் பிடிக்கும்.
அப்பா தான் பிடிக்குமா?
என்ன பிடிக்கும் உனக்கு சாப்பாடு?
சாப்பாடுல உனக்கு என்ன பிடிக்கும்? என்ன சாப்பாடு பிடிக்கும்?
எனக்கு சாதம் பிடிக்கும்.
சாதம் தான் பிடிக்குமா, பூரி பிடிக்குமா?
பூரி சாதமும் பிடிக்கும்.
ம் chicken mutton sixty five
சிக்கனு மட்டனா?
பிடிக்கும்.
biryani. School leave விட்டாச்சா? ம்
புளியாப்பூ பொன்னாங்கண்ணிக்கிட்ட அளப்பு காக்கா தங்கா நெல்லிக்காய்.
பாலாமா அது? பால் இல்லை லெமன். வாங்க இப்போ வாங்க, உள்ள வாங்க.
தாத்தாவை கொஞ்சறதுக்கு வந்துட்டாங்க. தாத்தாவை தாத்தாவோட கொஞ்சறதுக்கு தாத்தாவை கொஞ்சறதுக்கு தர்ஷிகா
ம்
லாஸ்ட் வந்துட்டாங்க.
எலுமிச்சம்பழத்தை போய் சாமி சாப்பிடுது.
அது சும்மா கையில் வச்சிரு.
வாயில
இல்லையா?
பாலா.
கொடுத்தாங்க.
அவனுக்கு ஏய் கிருஷ்ணா நேத்து.
என்ன சாப்பிட்றீங்க?
பஜ்ஜி.
பஜ்ஜியா? ம் நல்லா கொதிச்சுட்டு இப்போ வந்து நம்ம அந்த மாவை கையில் கொஞ்சம் கொஞ்சம்
கொதிக்கிற தண்ணியில்
கொதிக்கிற தண்ணியில் அப்படியே இந்த மாவு எல்லாத்தையும் ஃபுல்லாக நம்ம போட போகிறோம்.
லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம்.
அஞ்சு நிமிஷம் விட்டு எல்லாத்தையும் கலரி விடணுமா?
ம்.
எனக்கு அந்த கட்டி கட்டி விட குழ குழன்னு இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கொல கொல உருண்டை ஆர் கார உருண்டை எப்படி வேணால் சொல்லலாம். இது வந்து ஒரு படி போட்டு பண்ணுறோம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒரு கிலோவுக்கு ஐம்பது மிளகாக்கு மேலே கார மிளகா போட்டு அரைப்பாங்க. இது எங்கள் ஃபேமிலியில் தான் இந்த டிஷ் பண்ணி நான் பார்க்குறேன். வேறு யார் வீட்லேயும் நான் இது பண்ணி நான் பார்த்தது கிடையாது. உங்கள் பார்க்குற யார் வீட்லேயாவது இந்த டிஷ் பண்ணுவீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா உரப்படை மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு கொதிக்க விட்றோம், அவ்வளோதான். உரப்படை மாவில் நம்ம பெருஞ்சீரகம் போடுவோம், இதில் போட மாட்டோம். சோம்பு அது போடுவோம், இதில் போட மாட்டோம். தண்ணி அளவு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி. அதுக்கப்புறம் வேகுதா வேகலையான்னு நீங்கள் செக் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா அரை மணி நேரம் கிட்ட வேக விடுங்க. சிம்மில் வச்சு மூடி போட்டுருங்க. கொல கொல உருண்டை நம்ம நைட்டு டின்னருக்கு செஞ்சுருக்கோம். மீதமாக இருந்துச்சுன்னா அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நெக்ஸ்ட் டே நீங்கள் தோசைக்கல்ல அதை சூடு பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபிக்கு சைட் டிஷ்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் நான் வந்து சாம்பார் அந்த மாதிரிலாம் குழம்புலாம் தொட்டுப்பேன். சொல்லுங்க பாரு, அங்கே ஓட்டு இங்கே ஓட்டுனா எப்படி தெரியும்?
ஹலோ கைஸ், இன்னைக்கு வந்து எங்க பாட்டி திருச்சியில வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து இங்க பட்டன் தானே காணும்னு பாக்குறீங்க. இதை திறந்து பார்த்தோம்னா பட்டன் வரும். இப்படி ஆஃப் பண்ணிட்டோம்னா ஆஃப் ஆகிடும். நம்ம இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இன்னொன்று எடுத்துட்டு வரோம், இருங்க.
இருந்தது எத்தக்கு தெரியும். இப்ப சொன்னா இப்ப இது இதே மாதிரி இன்னொரு செட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இப்ப என் தங்கச்சி ஒருத்தி இருந்துச்சுல, அதுவும் வாங்கிட்டு வந்தாங்க. என்னோட தங்கச்சி ஃபேவரட். இன்னொன்று பாம் பாம் பொம்மை அக்ஷராக்கு வாங்கிட்டு வந்தாங்க. அடுத்தது காத்தாடி சுற்றி வாங்கிட்டு வந்தாங்க. சந்திக்கு வந்து ஒரு யானை வந்து லிஃப்ட் கொடுக்குற மாதிரி வாங்கிட்டு வந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கான் ஆன் பண்ணி, இதே மாதிரி நாளைக்கு வச்சு வாங்கி வீடியோவில் காமிக்கிறோம். டாடா, பாய் பாய். புரிய.